வணக்கம். இன்று சனிக்கிழமை. தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் வீரராகவ பெருமாள் துதிப்பாடல் கேட்டு இறையருளை பெறுவோம். முதல் பாடல். திருமகள் திகழும் திருமார்பன். திரு அமர்ந்து உரை சீர் எழில் மார்பனை அருள் மலர்ந்து ஒளிர் அங்கன் அழகனை திரு எவ்வுள் கிடந்தானை எம் சிந்தையில் மருவும் மாலினை வாழ்த்தி வணங்குவாம், வாழ்த்தி வணங்குவாம். இரண்டாவது பாடல். பிணி தீர்க்கும் பெருமான். எவ்வுயிர்க்கும் இரும் துணையே என செவ்வனே தொழும் சிந்தை உடையவர் எவ்வுடல் பிணி எய்தினும் அஃது அற எவ்வுள் ஈசன் இணையடி காக்குமே, இணையடி காக்குமே. மூன்றாவது பாடல். தமிழ் பாசுரமானவன். எண்ணரும் சுவையோடு அருள் ஈந்திடும் பண்ணமர் தமிழ் பாசுரமானவன் நன்னரும் பதம் நல்கிடும் எவ்வுள் எம் அண்ணல் என்ன அழிந்திடும் அல்லலே, எம் அண்ணலை என்ன அழிந்திடும் அல்லலே. நாலாவது பாடல். யானையின் துயர் தீர்த்த ஆழியான். காக்க என்ற கரியின் கடுந்துயர் போக்க வந்த பொறுத்திரள் ஆழியான் நீக்கமின்றி திருநிறையவ்வூளூர் சீர்க்க நின்ற திகழ் ஒளி செல்வனே. ஐந்தாவது பாடல். ஆயிரம் நாமங்களை உடையவன். பேரோராயிரம்தான் எம்பிரான் பரன் ஏருடை திரு எவ்வுள் இறையவன் நாரணன் படனாக அணையான் அருள் வீரராகவன் மெய்யடியோங்களே ஆறாவது பாடல். சொற்பதம் கடந்த ஜோதிஸ்வரூபன். சொல் பதங்கள் கடந்து ஒளிர் ஜோதியை பொன் பொறுப்பினை பொற்பு உரு ரூபனை வில் பெரும் திரள் வீரனை பேரெவ்வுள் பற்பநாபனை பாடி பணிவனே, பற்பநாபனை பாடி பணிவனே. ஏழாவது பாடல். இன்ப வடிவானவன். என்பு எலாம் உருக உள் உருக எழுந்திடும் அன்பினால் அகத்தாழ்ந்து அருள் பாடுவார் துன்பு எலாம் துடைக்கும் சுடர் நேமியான் இன்பு உலாவு வடிவு எவ்வுள் இறைவனே. எட்டாவது பாடல். கருட வாகனன். அம் சிறை பறவை அது தாங்கிடும் கஞ்சவார்கழல் கை தொழுவாரவர் நெஞ்சமேவி நிறைந்து அருள் வார்த்திடும் மஞ்சனாரிடம் வன்புகழ் எவ்வுளே. ஒன்பதாவது பாடல். தடவரை தன்னை தாங்கி நின்று ஆமையாய், தடவரை தன்னை தாங்கி நின்று ஆமையாய் கடல் கடைந்த களைப்பு கொலோ திரு இடம் என கொண்டு எவ்வுள் கிடந்து எம்பிரான் பட அரவு அணை பைய துயின்றதே, பட அரவு அணை பைய துயின்றதே. பத்தாவது பாடல். பக்தர்கள் மனதில் பள்ளி கொள்கின்றவன். இரவும் நண்பகல் எப்பொழுதும் உன்றன் குறைகழல் புகழ் கூறுவன் எவ்வுள்ளாய். இரவும் நண்பகல் எப்பொழுதும் உன்றன் குறைகழல் புகழ் கூறுவன் எவ்வுளாய். அரவமெல் அணை பள்ளி கொண்டாய் அருள் பரவும் என் மனப்பள்ளி என் ஆள்கொளோ. பாடலை கேட்ட அனைவருக்கும் பெருமாளின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.